ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனைவருக்கும் பிடித்த ஒரு பெயர்ச்சி. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, இவர்கள் இதையெல்லாம் பார்த்தா பலன்களோடு சேர்த்து சற்று பயத்தோடு பார்ப்பது மக்களினுடைய வழக்கமாகிவிட்டது. ஆனால் இப்போ பார்க்க இருக்கிற பெயர்ச்சி வந்து குரு பகவானினுடைய பெயர்ச்சிங்க. அற்புதமான கிரகம், மக்களால் அதிகம் வரவேற்கப்படுகின்ற ஒரு பெயர்ச்சி அப்படின்னு சொன்னால் அது இந்த குரு பெயர்ச்சி தாங்க. அதிலும் குறிப்பாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், குரு பகவான் வருடத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி பெறுவார். இதனை வருட கிரகம், ஒரு குரு பாரியாயம் அப்படிங்கிறது 12 ராசியை 12 வருடங்களில் குரு பகவான் சுற்றி வருகின்ற ஒரு அற்புதமான அமைப்பு. கோவில் கும்பாபிஷேகங்கள் கூட இந்த குருவினுடைய நகர்வை வச்சு தான் 12 வருஷத்துக்கு ஒரு முறை மீண்டும் மீண்டும் செய்கிறது வழக்கம். சரி, இப்பேற்பட்ட இந்த குரு பகவான் ஒரு முழுமுதற் சுபக்கிரகம், குருவார்க்க கோடி நன்மை. ஏன்னா இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னாங்க, ஒரு சிலருக்கு அவயோக அமைப்புகளில் போய் பயிற்சி காலகட்டங்களில் அமர்ந்தாலும் கூட அவர் ஒரு இயற்கை சுபர், கெடுதல்களை வலுவாக செய்ய மாட்டார். எந்த இடத்தில் அமர்ந்தாலும் தீமை செய்கின்ற அமைப்புகளில் இருந்தாலும் நன்மையையும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். இப்போ அவருடைய பயிற்சியை தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எந்த இடத்தில் அவர் அமர இருக்கின்றார், அங்கிருந்து அவர் உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை தர இருக்கின்றார், என்ன மாதிரியான விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை தாங்க நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். இப்பேற்பட்ட இந்த குரு பகவான் வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதி அன்று தற்பொழுது வீற்றிருக்கின்ற ரிஷப ராசிதனிலிருந்து மிதுன ராசிக்குள்ளாக நகர்வு பெறுகின்றார். அடுத்த ஓராண்டு காலகட்டத்திற்கு இந்த குருவினுடைய பெயர்ச்சி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன மாதிரியான நன்மைகள், எங்கு கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதாங்க நம்ம விலாவாரியாக பார்க்க இருக்கின்றோம். இது வந்து ஒரு பொது பலன். இதோடைய பலம் ஒரு 10%. உங்களுடைய சுய ஜாதகமும் வலுப்பெற்று விட்டது என்றால், நல்ல தசாபுக்திகள் நடக்கின்றது என்றால் நல்ல பலன்கள் கூடுதலாக இருக்கும். கொஞ்சம் தசாபுக்திகள் சரியில்லை என்றால் கொஞ்சம் தீய பலன்கள் தான் மேலோங்கி நிற்கும். சரிங்களா? ஏன்னா இது வந்து ஒரு பொதுவான பலன் அப்படிங்கிறத நண்பர்கள் மனதில் வச்சுக்கிட்டு இந்த பதிவை பார்ப்பது நல்லது. இந்த குருவினுடைய பெயர்ச்சி உங்களுடைய குறிப்பிட்ட ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி இருக்கின்றது என்பதை தொடர்ந்து வாருங்கள் பார்க்கலாம். பரணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் என்று கேட்டால், குரு பெயர்ச்சி ஒரு அதி அற்புதமான காலகட்டம். சில விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம மனதில் வச்சுக்கிடணுங்க. சரி, எங்கெல்லாம் முதல்ல ஏற்றம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நீங்கள் ஏதாவது ஒரு உதவியை எதிர்பார்ப்பீங்க. அந்த எதிர்பார்க்கின்ற உதவிகள் எதிர்பார்க்கிற நேரத்தில் டக்கு டக்குன்னு கிடைச்சும். உங்களுக்கு உதவி செய்கிறதுக்குன்னே எங்கேருந்து வருவாங்கன்னே தெரியாது ஆட்கள். ஆனால் சரியான நேரத்தில் வந்து நிற்பாங்க. அந்த மாதிரியான ஒரு உதவிகள் நிறைய கிடைக்கக்கூடிய காலகட்டம். நீங்களும் சிலருக்கு உதவிகள் செய்யக்கூடிய காலகட்டம்.
அந்த மாதிரியான ஒரு அற்புதமான அமைப்பு. அநேக இடமாற்றங்கள், அநேக பயணங்கள். யாராவது இந்த சொந்த ஊரை விட்டு வெளியூர் போகணும், வெளிமாநிலம் போகணும், அந்த மாதிரியான முயற்சிகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த பயணங்கள் அடிக்கடி மேற்கொள்வது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. வீட்டில் நிறைய சுபகாரிய முயற்சிகள்லாம் எடுத்துக்கொண்டிருப்பீர்கள் அல்லவா, அந்த முயற்சிகளுக்கெல்லாம் நல்ல வித்தாக அமைகின்ற ஒரு நல்ல காலகட்டம். ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் சுபகாரிய நிகழ்ச்சிகள்லாம் கொஞ்சம் டக்கு டக்கு டக்குன்னு நடைபெறும். என்ன ஒன்று, கொஞ்சம் கூடுதலாக செலவு வைக்கலாம் அல்லது அலைச்சல் வைக்கலாம். இருந்தாலும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சுபகாரிய அமைப்புகள் கைகூடி வருகின்ற காலகட்டம். ஒரு முறை நல்லபடியாக எல்லாமே முடியணும்னு உங்கள் குலதெய்வம் அல்லது உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செஞ்சுக்கிறது மிக மிக நல்லதுங்கிறத மட்டும் உணர்ந்துக்கிடுங்க. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன நீங்கள் சிறப்பு பெறுகிற ஒரு அமைப்புகளில் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு நல்ல காலம். உங்களுடைய முயற்சிகளை கூடுதலாக எடுக்க வேண்டிய காலம். வருமானம், தொழில், பொருளாதாரம் இந்த மாதிரியான அமைப்புகள், அதாவது தொழில், வேலை, உத்தியோக அமைப்புகளை பொறுத்த மட்டும் it is a good period. கையில் நல்ல காசு புழக்கத்தை தரக்கூடிய காலகட்டம். உங்களுடைய முயற்சிகள் பெரும்பான்மையான முறைகளில் சின்ன சின்ன தடைகளை சந்தித்தாலும் வெற்றிகளை எட்டி பிடிப்பீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. வேலை கிடைக்கும். தொழில் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வருமான ஓட்டத்திற்கான சூழல் கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு போட்டிகளை எல்லாம் கடந்து ஓரளவுக்கு கையில் வருமானத்தை பார்க்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்ததான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன அமைப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பங்காளி சண்டைகள் எல்லாம் குறையும். சகோதரத்துவம் சற்றே மேலெழும்பக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. பிறருக்கு நீங்கள் உதவி இந்த காலகட்டத்தில், ஏன்னா மூணாம் இடத்துல எப்பெல்லாம் குரு வருகிறாரோ இந்த உதவுகிற மனப்பான்மை சற்று அதிகமாயிரும். அதனால் பிறருக்கு நீங்கள் உதவுவதனால் உங்களுக்கு இந்த குட் பப்ளிசிட்டி அல்லது ஒரு நற்புகழ் பெயர் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். பிறர்கிட்ட உங்களுக்கு ஒரு நல்ல ஒப்பீனியன் கிடைச்சிரும், உங்களை பற்றின ஒப்பீனியன் பிறர்கிட்ட இருந்து கிடைச்சிரும். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் என்ன செய்தாலுமே உங்களுக்கு ஒரு தடைகளை கொடுத்ததற்கு பிறகுதான் வெற்றிகளை கொடுக்கும். ஆனால் வெற்றிகள் நிச்சயம் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. திருமண அமைப்புகளும் கைகூடி வருகின்ற காலகட்டம், குழந்தை பாக்கியமும் கைகூடி வருகின்ற ஒரு காலகட்டமாக இது அமையப்பெறுகின்றது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறென்ன வேறென்ன சிறப்புகள் எல்லாம் உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து ஏதேனும் வழக்கு போய்கிட்டு இருக்கலாம், அல்லது பூர்வீக சொத்து பாகப்பிரிவினைக்கு வந்திருக்கலாம். நீங்கள் உங்கள் பங்கை கேட்கலாம், அதுக்காக சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரலாம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி உங்களுக்கான பங்குகள் சரியான முறையில் வந்து சேரக்கூடியது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது என்பதனை அன்பர்கள் உணர்ந்துக்கிடணும். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொட்டதிலெல்லாம் ஏற்றம் பெறுகின்ற காலகட்டம். பிடித்த உயர்கல்வியை கற்பதற்கான சில வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வருகின்ற காலகட்டம். உத்தியோக இடமாற்றங்கள் மட்டும் அல்லாமல் அடிக்கடி இந்த டூர் போயிட்டு வர்றது, லாங் டிஸ்டன்ஸ் டிராவல் போயிட்டு வர்றது, அந்த மாதிரியான அமைப்புகளில் தொலை தூர பயணங்கள் தனை மேற்கொள்ளுகின்ற காலமாக இந்த காலம் அமைகின்றது. ஆக எடுத்த காரியம் அனைத்திலும் வெற்றி என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது அப்படிங்கிறத பரணி நட்சத்திரக்காரர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, எங்கெல்லாம் கொஞ்சம் கவனித்து இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, இந்த காலகட்டம் ஒரு 2-3 இடங்கள் உண்டு. என்னென்னா, எந்த ஒரு விஷயத்தையும் நேரடியாக முடிக்க முடியாமல் கொஞ்சம் கூடுதலாக செலவாகிறது அல்லது கால விரயம் ஏற்படுறது, அதாவது இந்த அலைச்சலை அதிகம் ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு காலம் இந்த காலம் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும். அந்த விதத்தில் இது ஒரு நல்ல ஏற்றத்திற்கான அமைப்பு இல்லை என்பதனையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த முடியலும் அதை கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. அதே போல் பண வரவுகள் சார்ந்து ஒரு பக்கம் இருந்தாலும் அதற்கு நிகரான விரயங்களையும் தரும் காலம். அப்போ என்ன பண்ணுங்க, வீண் செலவுகளை தவிர்த்து தேவையானவற்றுக்கு செலவு செய்து தேவையில்லாதவற்றுக்கு செலவுகளை குறைத்தல் மிக நல்லதாக அமையும். அது மட்டுமின்றி அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த தயக்க உணர்வு, இந்த இது கேட்டால் தப்பாக போயிருமோ, இதில் செஞ்சால் தப்பாக ஆயிருமோ அப்படின்னு நீங்களாக இந்த குழப்பத்தை அதிகமாக ஏற்படுத்திக்கிடுவீங்க. அல்லது குழப்பத்தினாலேயே பயந்து சுபாவம், ஒரு செயலை தெளிவுற செய்வதில் தடுமாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். அதனால் அந்த செயல் நிறைவு பெறுவதற்கான தடைகளையும் தாமதங்களையும் அதிகப்படுத்திவிடும். அந்த விதத்தில் எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் சொல்லுகின்ற அளவுக்கு உங்களுக்கு அலைச்சல்களை அதிக அளவில் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம், நிறைய விரயங்களை கையிலிருந்து ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம், உறவுகளோடு எந்த ஒரு விஷயத்தையும் எளிமையாக இருக்க முடியாமல் அந்த எளிமை இல்லாத அமைப்புகளில் ஒரு சிக்கலான உறவு முறைகளோடு நீடிக்கக்கூடியது மாதிரியான காலகட்டம். அதாவது இந்த ஹெல்த்தில் எப்படி தொந்தரவு பண்ணுமோ அந்த மாதிரி இந்த காலகட்டம் உறவுகளில் தொந்தரவு பண்ணும். அதை கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து இருந்துக்கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமானது. தான தர்மங்கள் நிறைய செய்யுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த முடியலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், தொழில் பொருளாதாரம் சார்ந்து பெரும் முதலீடுகளை தூக்கி உள்ளே போட்டீங்கன்னா அதை திருப்ப முடியாமல் நட்டம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம். அப்போ இருத்தலை வைத்து பிழைத்தல் சிறப்பு அப்படிங்கிறது நம்ம மனசில் வச்சுக்கிடணும். சரிங்களா? உங்கள் உழைப்புக்கு ஏற்ற மாதிரியான அதற்கு தகுந்த முதலீடுகளை மட்டும் வைப்பது நல்ல மேன்மையை தரும். அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் வேற என்ன சிறப்பான அம்சங்கள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க, இந்த காலகட்டம் வெளிநாடு போகிறவங்களுக்கு அல்லது வெளிமாநிலங்களில் இருக்கிறவங்களுக்கு அல்லது போக முயற்சிக்கிறவங்களுக்கு நன்மை. ஆனால் பூர்வீகத்தில் இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு செயல் எடுத்தாலும் அலைச்சல், எந்த ஒரு செயல் எடுத்தாலும் பயணங்கள், அல்லது எந்த ஒரு செயல் எடுத்தாலும் தடைகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும்.
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், 1க்கு 2 முறை சிந்திச்சு யோசித்து இந்த செயலில் ஈடுபடலாமா படக்கூடாதா என்பதனை முடிவெடுத்தல் அவசியமானது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. ஆக அன்பு நண்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டிலும் ஓவராலாக சில நன்மைகளும் உண்டு, கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய இடங்களும் உண்டு. தேவையில்லாத முதலீடுகள் எதிலையும் போட்டு அகலக்கால் வைத்து அதில் விரயத்தையோ நட்டத்தையோ ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம், நிதானம் தேவை. ஆக அனைத்து பரணி நட்சத்திர நேயர்களும் முக்கியமாக கவனத்தில் கொள்ள வேண்டியது என்னன்னாங்க, நீங்கள் மேச ராசியிலிருந்து மூன்றாம் வீட்டுக்குள்ளாக எப்படி குரு நகருகிறாரோ அதுபோல் உங்கள் நட்சத்திரத்திலிருந்து மூன்றாம் வீட்டிற்குள்ளாக குரு நகருகிறார். இந்த குருவினுடைய நகர்வு உங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல டிராபேக் அப்படிங்கிறது என்னன்னா அலைச்சல் விரயம், அலைச்சல் விரயம். அது உங்கள் காலத்தை விரயம் செய்யலாம், பணத்தை விரயம் செய்யலாம், அல்லது உங்களுடைய எண்ணங்களை விரயம் செய்யலாம். குறிப்பாக உறவுகள், எண்ணம், நேரம், இதில் ரொம்ப நிதானமாக இருக்கணும். இதில் தான் விரயம் வரும் பரணிக்கு, சரிங்களா? ஆக பரணி நட்சத்திரத்து நண்பர்கள் நிதானமாக இருத்தல் மிக அவசியம். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்தது முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு கோச்சாரத்தின் அடிப்படையிலான பொது பலன்கள். எப்போவுமே பொது பலனுடைய பலம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா ஒரு 10% அதிகபட்சமே 10% தான், 5லேருந்து 10%. அதை வச்சு நம்ம ஒரு முக்கியமான விஷயங்களில் இறங்குறது, இப்போ நம்ம வாய்கிழியே என்ன பேசணுமோ அதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா இது ஜென்ரல் ப்ரெடிக்ஷன். உங்கள் சுய ஜாதகம், சுய ஜாதகத்தில் எந்த கிரகத்தின் மேலே குரு போகிறார், என்ன தசாபுக்தி போகுது, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அப்போது உங்களுக்கு உங்கள் தனிப்பட்ட சார்ட், உங்கள் சுய ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் முன்பதிவு பண்ணி நீங்கள் ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். கீழே இருக்கிறது என்னுடைய நம்பர். யாருக்கேனும் உங்கள் சுய ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பம் இருக்குன்னா இந்த எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு தாராளமாக நீங்கள் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். ஏன்னா இதில் சொல்லப்பட்டது அனைத்தும் பொது பலன்கள், சரிங்களா? அதை மனதில் வச்சுக்கணும். ஆக அனைத்து நண்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.